ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முள்ளங்கி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதில் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொ வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கருவேப்பிலை மல்லியில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.